நண்பர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைவர் கலைஞரை சண்டாளன் என்றும் பிறகு ஐயா பெரியார் அவர்களை மிக கடுமையாகவும் பேசிய போது மிக வருத்தப்பட்டவர்களில் கோபப்பட்டவர்களில் நானும் ஒருவன். ஆகையினாலே தான் நாங்கள் எங்கள் திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில் சைதாப்பேட்டையில் ஒரு மிகப்பெரிய கண்டன கூட்டத்தையே நடத்தினோம். இப்போது எனக்கு தெரிய வருகிற செய்திகள் அவர் மீது ஒரு பரிவை ஏற்படுத்தி இருக்கின்றன. அவர் மீது அவ்வளவு கோபப்பட்டு விட்டோமே என்று நினைக்க தோன்றுகிறது. அவருக்கு பெரியார் மீது எந்த கோபமும் இல்லை. திரும்ப திரும்ப அவர் கடுமையாக பேசுவதற்கு பின்னணியில் இன்னொரு காரணம் இருக்கிறது என்பதை இப்போது நான் அறிந்தேன். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பாலியல் குற்றங்களுக்கு மிக கடுமையான தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அவர் மீது விஜயலட்சுமி விஜயலட்சுமி என்ற ஒரு பெண் தொடர்ந்து பல புகார்களை கொடுத்திருக்கிறார். அது அவருக்கு நெருக்கடியாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்தேன். எனவே பாலியல் சட்டங்கள் கடுமையாக நிறைவேற்றப்பட்டிருப்பதும் விஜயலட்சுமியினுடைய அந்த புகார்களும் ஒருங்கிணைந்து, அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய ஐடி விங்கிலே இருக்கிற ஒருவர் அண்ணா பல்கலைக்கழகத்திலே அந்த பாலியல் குற்றத்திலும் அவருக்கு தொடர்பு இருப்பதாக சைதாப்பேட்டை கூட்டத்திலேயே ஒரு நண்பர் சொன்னார். இப்படிப்பட்ட நெருக்கடியில் அவர் வேறு திசை திருப்புவதற்காக வேறு வழியில்லாமல் பெரியார் பற்றி பேசியிருக்கிறார். ஒரு விதத்தில் அது தந்திரமும் புத்திசாலித்தனமும் நிறைந்தது. எனவே அவருடைய பாலியல் குற்றத்தை பற்றி பேசாமல் எல்லோரும் பெரியாரை பற்றி அவர் பேசியதற்கு விடை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவருக்கு உண்மையிலேயே பெரியார் மீது எந்த கோபமும் இல்லை என்று தெரிந்த பிறகு இனி நான் அதற்கு விளக்கமும் அவருக்கு மறுப்பும் சொல்லிக் கொண்டிருப்பது அர்த்தமில்லை. அவர் மீது ஒரு பரிவுணர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. ஒருவேளை விஜயலட்சுமிக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றால் அதை அவர் வெளிப்படுத்தி விட்டால் அவருக்கு இந்த மன உளைச்சல் குறையும். பல இடங்களில் சீமான் பேச நாம் கேட்டிருக்கிறோம், என் மீது கை வச்சு பார், வழக்கு போட்டு பார் என்று. ஆனால் அப்படி ஒரு இடத்திலும் கூட விஜயலட்சுமி கொடுத்த அந்த புகாரின் மீது என் மீது வழக்கு தொடுத்து பார் என்று அவர் சொல்லவே இல்லை. அதிலே அவர் கவனமாக இருக்கிறார். இப்போது கூட நான் அரசாங்கத்துக்கும் நண்பர்களுக்கும் நேற்று முற்றுகை போராட்டம் நடத்திய நண்பர்களுக்கெல்லாம் வைக்கிற வேண்டுகோள், தயவு செய்து பெரியாரை பற்றி தவறாக பேசியதற்காக அவரை கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளாதீர்கள். அது அவர் தப்பிப்பதற்கு தான் உதவும். அவருக்கு மறைமுகமான உதவி, அவர் அதைத்தான் விரும்புகிறார். அப்படி கைது செய்தால் தனக்கான இந்த பாலியல் குற்ற வழக்கிலிருந்து தப்பித்து வெறும் பெரியாரை பற்றி பேசியதற்காக என்று அரசியல் வழக்காக மாறும் என்று நினைக்கிறார். எனவே இனிமேல் அது குறித்து பேச வேண்டாம். பெரியாரை குறித்து ஒரு நூற்றாண்டாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
மலை மீது எரியப்படுகிற கல் அந்த மலையை ஒன்றும் செய்து விடாது. நாம் அதை பற்றி இனி கவலைப்பட வேண்டியதில்லை. நான் கூட கோவப்பட்டு பேசிவிட்டது தவறு என்று உணர்கிறேன். அவர் அந்த பாலியல் குற்றங்களிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கிறார். அது நீதிமன்றத்திலே அவர் குற்றமற்றவர் என்று நிரூபித்து வெளிவரட்டும். இப்போது தைரியமாக அவர் சொல்ல வேண்டும், அந்த விஜயலட்சுமி கொடுத்த அந்த புகாரில் என்னை கைது செய்து பார் என்று அவர் சொன்னால் அவர் துணிச்சலை பாராட்டலாம். ஏனென்றால் அவர் சொல்லியிருக்கிறார், அவருக்கு பயம் என்பது அவருடைய பரம்பரையிலேயே கிடையாது என்று சொல்லியிருக்கிறார். எனவே அதை சொல்ல வேண்டும். அதே நீதிபதி சந்துரு அவர்களின் அறிக்கையின் அடிப்படையில் அப்படி கைகளில் கயிறுகளை கட்டி சாதியை காட்டிக் கொள்வது என்பது பல்வேறு விதமான சிக்கல்களுக்கு வழிவகுக்கிறது என்ற அந்த அறிக்கை சரியானது. அதை சட்டத்தால் மட்டும் உடனடியாக நடைமுறைப்படுத்திவிட முடியாது. எப்போதும் சமூக சிக்கல்களுக்கு சட்டம் மட்டுமே தீர்வளிக்காது. சட்டம் வேண்டும், சமூக விழிப்புணர்வையும் உருவாக்க வேண்டும். சமூக நீதி கண்காணிப்பு குழு அந்த விழிப்புணர்வை உருவாக்குவதற்கு கண்டிப்பாக பாடுபடும். அது மட்டுமல்லாமல் இப்படிப்பட்ட செயல்களை மெல்ல மெல்ல புரிய வைத்து அகற்ற வேண்டும் என்பது மிக நியாயமான கோரிக்கை. ஆமாம், பாஜக எப்போதும் பெரியாரை எதிர்க்கிறார்கள். அதில் அவர்களுக்கு ஒரு நேர்மையான எதிரிகள், அதில் எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பாஜக பெரியாரை எதிர்ப்பது கொள்கை அடிப்படையிலான சித்தாந்த அடிப்படையிலான போராட்டம். வர்ணாசிரமம் கூடாது என்று நாம் சொல்லுகிறோம், வர்ணாசிரமம் வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிறது. பிறப்பின் அடிப்படையில் யார் ஒருவனும் உயர்ந்தவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது திராவிட சித்தாந்தம். பிறப்பு தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது என்பது ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம். எனவே அது திராவிட இயக்கத்துக்கும் பாரதிய ஜனதாவிற்குமான மோதல் என்பது கொள்கை மோதல். சீமான் பாவம் பலியாக்கப்பட்டிருக்கிறார் என்பது இப்போதுதான் தெரிகிறது. இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் முடிந்த பிறகு அந்த பாலியல் குற்றச்சாட்டில் அவர் மீது வழக்குகள் வரக்கூடும் என்று பேசிக் கொள்கிறார்கள். எனக்கு தெரியாது, அப்படி இருக்குமானால் அதற்கு பயந்துதான் அவர் பேசுகிறார். எனவே பிஜேபியும் சீமானையும் நாம் இந்த கோட்டில் சேர்த்து பார்க்க வேண்டியதில்லை. பிஜேபி சீமானை பயன்படுத்திக் கொள்ளுகிறது, சீமான் தப்பித்துக் கொள்வதற்கு இது ஒரு வழியாக இருக்கும் என்று கருதுகிறார் என்பது இப்போது தெளிவாகிறது. பாரதிய ஜனதா கட்சி வந்து முழுக்க முழுக்க சீமானை பயன்படுத்திக் கொள்ள முடியுமா என்று பார்க்கிறது. தங்களினுடைய சித்தாந்தத்துக்கு யாரோ ஒருவர் கிடைத்திருக்கிறார் என்று பாஜகவின் நோக்கம் வேறு, சீமானின் நோக்கம் வேறு. பாஜக அவரை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறது. சீமான் இந்த விஜயலட்சுமியிடமிருந்து தப்பிப்பதற்காக பெரியாரை பிடித்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் செய்தி. விஜய் வந்த பிறகு விஜயை பார்த்துதான் சீமான் பயப்படுகிறார் என்று தவறாக நினைத்து விட்டேன். அவர் விஜயலட்சுமியை பார்த்துதான் பயப்படுகிறார், விஜயை பார்த்து அல்ல. எனவே இப்போது சீமானுக்கு பிரச்சனை விஜயலட்சுமி தான், விஜய் எல்லாம் அல்ல. விஜய் ஏன் பேசவில்லை என்று அவரையும் கேட்க வேண்டும். கேளுங்க.